ஹாய் கைஸ், சில பேர் கவனிச்சிருக்கீங்களா? எப்பயும் வந்து சிடு சிடுன்னு இருப்பாங்க, கடுக்கடுன்னு இருப்பாங்க, உங்க மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு வந்து உங்களை பிடிக்கவே பிடிக்காது. கவனிச்சிருக்கீங்களா? நீங்க வந்து அந்த இடத்துல இருப்பீங்க. நீங்க நினைப்பீங்க, எதுக்கு நம்ம இவங்கள இப்படி இருக்கோம், நம்ம வந்து ஏன் இவங்க நம்மள மனசுல கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க, இல்லைன்னா உங்களை பத்தி 4 பேர்கிட்ட தப்பா பேசுவாங்க. அப்படியே இல்லைன்னா நீங்க இருப்பீங்க, அந்த 4 பேர்கிட்ட பேசும்போது உங்களை அவமானப்படுத்துற மாதிரியும் இல்ல தாழ்வுபடுத்துற மாதிரியும் நிறைய பேசுவாங்க. இவங்க ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரீசனே தெரியாது. ஆனா இதுல உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்கு. என்னன்னா, யாராவது உங்களை இப்படி பண்றாங்க அப்படின்னா உங்களுடைய கெட்ட கர்மா வந்து உங்களை விட்டு கரையுது அப்படின்னு அர்த்தம். அந்த அவமானப்படுத்தப்படுற இடத்துல உங்களுக்கு வந்து அந்த கெட்ட கர்மா போகுது அப்படின்னு அர்த்தம். இதை நான் சொல்லலைங்க, திருவள்ளுவர், அருணகிரிநாதன் பெரிய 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 சித்தர்கள் வந்து எழுதி வச்சுட்டே போயிருக்காங்க. சரிங்க, இவங்க ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்களுடைய வாழ்க்கை தாங்க இதுக்கு காரணம். அவங்களுடைய அன்சாட்டிஸ்ஃபைட் டீட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உங்ககிட்ட இருக்க தெளிவு வந்து அவங்க கிட்ட கிடையாது, அதனால அது அவங்கள கஷ்டப்படுத்துது. உங்களுடைய தெளிவு அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துது. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற ஏதோ ஒண்ணு அவங்க கிட்ட கிடையாது. அவங்க வந்து பெரிய பணக்காரங்களா இருக்கலாம், நிறைய பணம் வச்சிருக்கலாம், கார் வச்சிருக்கலாம், எல்லாமே இருக்கும். ஆனா அவங்க உங்களை பார்த்தா எரிஞ்சு விழுவாங்க. ஏன் அப்படின்னா, அகைன் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அவங்களோட நெகட்டிவ் எனர்ஜியோட மேட்ச் ஆகல, அதுதான் பிரச்சனை. நீங்க இந்த மாதிரி இருக்கவங்களை பார்த்து பரிதாபம் தான் படணுமே தவிர அவங்க மேல கோவப்படக்கூடாது. சரிங்க, இந்த மாதிரி இருக்கவங்கள நாம எப்படி ஹேண்டில் பண்றது? 3 வேஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வே அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, முடிஞ்ச அளவு நம்ம எனர்ஜியை சேவ் பண்ணிக்கணும். எப்படி? அவங்க கிட்ட வந்து ஒரு ஹை பை அப்படின்றதோட வச்சுக்கிட்டு ரொம்ப வந்து அவங்க கூட பேசாம முடிஞ்ச அளவு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப நல்லது ஃபர்ஸ்ட். சரிங்க, அவங்கள வந்து நாம வந்து அவாய்ட் பண்ணவே முடியல. செகண்ட் வே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க என்ன பேசினாலும் அமைதியா இருக்கிறது. அவங்க எதாவது பேசுறாங்க அப்படின்னா என்ன இன்டென்ஷன் அவங்களுக்கு அப்படின்னா, உங்களை கோவப்படுத்தணும், அப்படியே அப்செட் ஆக்கிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அவங்கள எதிர்பார்க்கறத நீங்க செய்யலைன்னு அர்த்தம். அப்படின்னா அவங்க தோத்துட்டாங்க அப்படின்றது தான் அர்த்தம். சரிங்க, மூணாவது என்னன்னா, அவங்க பேசிட்டாங்க, அதை நீங்க கேட்டுட்டீங்க, நீங்க திருப்பி எதுவும் சொல்லல, ஆனா அவங்க பேசினது பல நாளா உங்களுக்கு நினைப்புல இருக்கு, உங்களை கஷ்டப்படுத்துது அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஈஸியான வழி இருக்கு. என்னன்னா, ஒரு சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அவங்க சொன்ன வார்த்தைகள், அவங்க என்ன சொன்னாங்க, அது என்ன உங்களை கஷ்டப்படுத்துச்சு அப்படின்றத ஒரு பேப்பர்ல எழுதி அதை வந்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா டாய்லெட் இருக்கு இல்லைங்களா, அதுல போட்டு ஃப்ளஷ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது பண்ணீங்கன்னா உங்க மனசு ரொம்ப கிளியர் ஆயிடும். நீங்க வந்து அப்படியே உங்க என்ன சொல்றது, இந்த ரெக்க மாதிரி பறக்க ஆரம்பிச்சிருவீங்க. மனசு அழகாயிட்டா அங்க வந்து முருகன் உட்கார்ந்துருவாரு, இறைவன் உட்கார ஆசைப்படும் இடமாக அது மாறிவிடும் அப்படின்றதுதான் இந்த பாடல்ல சொல்றாங்க. இந்த பாடல், அதாவது முத்தை திரு அப்படின்ற பாடலோட கடைசி வரிகள் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொட்புற்றெழ நட்பற்றௌரனை வெட்டிப்பலி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே அப்படின்ற பாட்டு இதுதான். முருகனை நான் எப்படி என் மனதில் அமர்த்த வேண்டும் அப்படின்றதான் இந்த பாட்டுல சொல்லுது. இதை வந்து மோக்ஷம் அப்படின்னு கூட சொல்றாங்க இந்த நிலையை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்சவங்களோட ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆலோசனைகளை கமெண்ட் பண்ணுங்க. டாடா ஃப்ரெண்ட்ஸ்.